தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். இந்த வசனம் நமக்கு தேவனுடைய சத்தியமே நம்மை பரிசுத்தமாக்கும் என்பதை போதிக்கிறது. சத்தியம்னா என்ன? அவருடைய வசனம்தான் சத்தியம். பரிசுத்தம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தோற்றத்திலோ அல்லது வெறும் வாயோட வார்த்தையிலேயோ உள்ளது கிடையாது. அது நம்முடைய நடக்கையை சேர்ந்த சார்ந்தது. நாம் பரிசுத்தமாக வாழ்ந்து காண்பிக்கணும்னா வேத வசனங்கள் வந்து நமக்கு துணை புரிகிறது. இந்த தியான பகுதியில் ஆண்டவர் இயேசு தம்முடைய சீஷர்களுக்காக பிதாவினிடத்தில் வேண்டிக் கொண்டதாக நாம் வாசிக்கின்றோம். ஒரு மனிதனை அவனுடைய பாவ வாழ்விலிருந்து பரிசுத்த வாழ்வுக்கு நேராக நடத்துவது தேவனுடைய வார்த்தை மட்டுமே. பாதைக்கு வெளிச்சமாய், பரிசுத்த வாழ்வுக்கு வழிகாட்டியாய், வழி தவறாமல் நடப்பதற்கே தேவன் தம்முடைய வசனங்களை பரிசுத்த வேதாகமத்தில் நமக்கு கொடுத்துள்ளார். தினமும் நம்ம வாசிக்கக்கூடிய வசனங்கள் நம் நினைவில் நிற்கும்போது அவைகள் பாவத்தை குறித்த எச்சரிப்பையும் நமக்கு பரிசுத்தத்திற்குரிய வழிகாட்டுதலையும் நமக்கு கொடுக்குது. எனவே நம்ம வசனங்களை வந்து பற்றி கொள்வோம். அப்பொழுது நாம் பரிசுத்தத்தில் நிலை நிலை நிற்க ஆண்டவர் நமக்கு துணை செய்வார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.